Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். டுடே நம்மளுடைய market வந்து ஒரு மைனஸ் 18 பாயிண்டில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. டே ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,236 வந்து டே ஹையு. டே லோ வந்து 24,056 வந்து பார்த்தோம் அப்படின்னா டே லோ. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் கொடுத்த சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,080 வந்து ஒரு சப்போர்ட் கொடுத்துருந்தோம். மேலே ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,180 ஒன்று கொடுத்தோம். 24,240 ஒன்று வந்து கொடுத்துருந்தோம். இது ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். பட் market இன்றைக்கி வந்து ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ப்ளஸ் 110 பாயிண்ட் வந்து கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆகிருக்கு. அதாவது நம்ம செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலில் தான் ஓப்பன் ஆகி திரும்ப அங்கேருந்து ஃபஸ்ட்டு கேண்டில் வந்து செல்லிங் தான், கீழே லோ வந்திருக்கு. திரும்ப இங்கேருந்து மேலே போயிட்டு திரும்ப இன்றைக்கி வந்து பார்த்தோம், இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தா market வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்டு தான். இப்போ நம்ம market க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,124 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. மைனஸ் வந்து ஒரு 18 பாயிண்ட் வந்து மைனஸில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ நம்ம போட்டிருக்கிற இந்த லைன் இப்போ அடுத்த நாளுக்கான பிரேக் அவுட் லெவல்ஸ் என்ன, சப்போர்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ மேலே இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பிரேக் அவுட் லெவல், அதாவது 24,160 இந்த லைன் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு பிரேக் அவுட் லைனு. இந்த பிரேக் அவுட் லைனுக்கு மேலே பிரேக் அவுட் ஆகி மேலே போகுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கோ டு லாங். இந்த பிரேக் அவுட் லைனை வந்து பிரேக் பண்ண முடியாமல் market வந்து கீழே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ரைஸ் அண்ட் செல் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்பவும் நம்ம நிஃப்டினுடைய லெவல்ஸ். கீழே வந்து சப்போர்ட் வந்து இங்கே பார்த்தோம் அப்படின்னா இது கீழே டவுன் சைடுக்கான பிரேக் அவுட் லெவல்ஸ் வந்து இந்த லைனு, அதாவது 23,980 இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு டவுன் சைடுக்கான பிரேக் அவுட் லெவல். இந்த லெவல்ஸை உடைச்சிருச்சு அப்படின்னா நல்லா தாராளமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப கீழே வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ், அதாவது 24,160, 23,980 இது ரெண்டுமே வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ். இப்போ வந்து மார்க்கெட்டினுடைய ஓப்பன்ஸ் இப்போ க்ளோஸே வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,124 க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ நாளைக்கு கேப் டவுனில் ஓப்பன் ஆனால் இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்தால் இங்கேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து திரும்ப மேலே போகலாம். அப்படி கேப் டவுனில் ஓப்பன் ஆகி மேலே போக முடியல அப்படிங்கிற, அதாவது இந்த லெவல்ஸே வந்து தாண்ட முடியல அப்படிங்கிற பட்சத்தில் market வந்து ரிமைனிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு செல்லிங் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது 24,080, அதாவது கேப் டவுன் 24,080 உடச்சி ஓப்பன் ஆகுது. 923, 980 சப்போர்ட் எடுக்கலை அப்படின்னா திரும்ப market ஃபர்தராக கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இல்லை கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது இந்த லெவல்ஸை உடச்சி ஓப்பன் ஆகுது 24,160க்கு லெவல்ஸ்க்கு மேலே ஓப்பன் ஆகி மேலேயே இருக்குங்கிற பட்சத்தில் மட்டும்தான் நம்ம கோ டு லாங். இந்த லெவல்ஸை உடச்சிருச்சு அப்படின்னா நம்ம தாராளமாக வந்து செல்லிங் போகலாம். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டினுடைய லெவல்ஸ் தான். இப்போ அடுத்தது பேங்க் நிஃப்டியை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு பேங்க் நிஃப்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இன்றைக்கி பேங்க் நிஃப்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மைனஸ் 406 பாயிண்ட் வந்து மைனஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. பேங்க் நிஃப்டி ஓப்பன் என்னமோ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 200 பாயிண்ட் கேப் அப்பில் ஓப்பன் ஆகி திரும்ப அங்கேருந்து கீழே தான் வந்திருக்கு. அதாவது 52,826 வரைக்கும் ஹை போயிருக்கு. ஹை போயிட்டு அங்கேருந்து ஓப்பன்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி பேங்க் நிஃப்டி வந்து ஒரு செல்லிங் தான். திரும்ப மேலே போக ட்ரை பண்ணி திரும்ப மேலே போக முடியல. திரும்ப கீழே வந்து 52,168 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் கொடுத்த சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 52,000 வந்து ஒரு சப்போர்ட் கொடுத்துருந்தோம். 52,200 வந்து ஒரு சப்போர்ட் வந்து கொடுத்துருந்தோம். ரெண்டு சப்போர்ட்டுமே உடச்சி லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா 51,996 வரைக்கும் லோ வந்திருக்கு. லோ வந்துட்டு திரும்ப வந்து க்ளோசிங் வந்து 52,168 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ இந்த க்ளோசிங் லெவல்லேருந்து அடுத்த நாளுக்கான லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிரேக் அவுட் லைனு, இது வந்து ஒரு பிரேக் அவுட் லைனு. அதாவது பிரேக் அவுட் லைன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா 52,700 வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்சைடுக்கான ஒரு பிரேக் அவுட் லெவலு. கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா 51,800 வந்து பார்த்தோம் அப்படின்னா டவுன் சைடுக்கான பிரேக் அவுட் லெவல்ஸ். இப்போ க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா 52,168 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ இந்த இடத்துல க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கேப் டவுன், அதாவது நியரஸ்ட் 52 அல்லது 51,900 இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகும்போது நம்ம இந்த லெவல்ஸ் வந்து பிரேக் அவுட் பண்ணாத வரைக்கும் நம்ம ஒரு பையிங் ட்ரெண்டில் தான் இருக்கலாம். இந்த லெவல்ஸ் 51,800 பிரேக் அவுட் பண்ணி கீழே க்ளோஸ் ஆகிடுச்சு, கீழே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் நம்ம வந்து கோ டு ஷார்ட். இந்த லெவல்ஸ் 52 பிரேக் அவுட் பண்ணி இங்கேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து திரும்ப மேலே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இல்லை கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது, 51 52,168 க்ளோசிங் ஆகிருக்கும்போது ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது, அதாவது 52,000 நியரஸ்ட் இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகும்போது கேப் அப்பில் இந்த லெவல்ஸ் ஓப்பன் ஆகும்போது இந்த லெவல்ஸை பிரேக் அவுட் பண்ணால் மட்டுமே மேலே. அப்படி இந்த லெவல்ஸை பிரேக் அவுட் பண்ண முடியல அப்படின்னா திரும்ப வந்து கீழே தான் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. திரும்பவும் பேங்க் நிஃப்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரைஸ் அண்ட் செல் தான். இந்த லெவல்ஸை வந்து இந்த பிரேக் அவுட் லெவல்ஸ் வந்து பிரேக் அவுட் பண்ணாத வரைக்கும் ரைஸ் அண்ட் செல் தான். இந்த லெவல்ஸை பிரேக் அவுட் பண்ணால் மட்டுமே கோ டு லாங்கு.
அப்படி கீழே லோவில் ஓப்பன் ஆனாலும் இந்த லெவல்ஸில் சப்போர்ட் எடுத்தால் மட்டுமே மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த லெவல்ஸ் பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டியினுடைய லெவல்ஸு. நாளைக்கு பேங்க் நிஃப்டியினுடைய வீக்லி எக்ஸ்பைரி, அதனால் கொஞ்சம் வால்டிலிட்டி அதிகம் இருக்கிறதுக்கான சான்சஸும் வந்து இருக்குது. இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye, see you, take care.